ராம்ஜி ஆசிரம பாடல்கள். முதல் பாடல் இவன்தான் அம்மா குருநாதன், இயற்றியவர் மாதாஜி ஓம் பிரகாஷ் யோகினி.
இவன்தான் அம்மா குருநாதன்,
இவனே இவன்தான் சூரத்குமரன். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
இவன்தான் அம்மா குருநாதன்,
இவனே இவன்தான் சூரத்குமரன். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். கையில் விசிறியை பாருங்கள், கழுத்தினில் மாலையை பாருங்கள்.
கையில்
விசிறியை பாருங்கள், கழுத்தினில் மாலையை பாருங்கள். தலையினில் பாகையை பாருங்கள், கண்ணில் கருணையை பாருங்கள். இவன்தானம்மா குருநாதன், இவனே இவன்தான் சூரத்குமரன். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
மாயைகள்
மாய்த்திடும் மன்னனிவன், மாயாஜால கள்வனிவன். மாயைகள் மாய்த்திடும் மன்னனிவன், மாயாஜால கள்வனிவன். விண்ணவர்கோ பெரும் தலைவனிவன், மன்னவர்கோ பெரும் தெய்வமிவன். இவன்தானம்மா குருநாதன், இவனே இவன்தான் சூரத்குமரன். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
காலில்
தொட்டால் கலி தீரும், கண்ணால் கண்டால் வினை தீரும். காலில் தொட்டால் கலி தீரும், கண்ணால் கண்டால் வினை தீரும். அருகிலிருந்து உண்டால் பசி தீரும். அனைவரும் வந்து பாருங்கள். இவன்தான் அம்மா குருநாதன், இவனே இவன்தான் சூரக்குமரன். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். விழி கிடைக்குமா? அடிக்கடி ஆசிரமத்தில் பாடுகின்ற ஆன்மீக பாடல்.
விழி கிடைக்குமா?
அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து மோதும் போது, அலை மீது அலையாக துயர் வந்து மோதும் போது, அஞ்சாதே அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நீ
நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நங்கூரம் போல குருநாதன் கடை விழியிருக்க,
நங்கூரம் போல குருநாதன் கடை விழியிருக்க, சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
விழி
கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நிலையான அன்பு வைத்து எனதெல்லாம் உன்னடியில், நிலையான அன்பு வைத்து
எனதெல்லாம்
உன்னடியில், விழியோர படகில் எனக்கிடம்
கிடைக்குமா?
உன் விழியோர படகில் எனக்கிடம்
கிடைக்குமா?
விழியோர படகில் எனக்கிடம்
கிடைக்குமா?
விழி கிடைக்குமா?
அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா?
அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தா, கோடி ஜென்மம்
நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தா,
கோடி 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 ஜென்மம் நான் எடுப்பேன் குரு
உந்தன் அருள் இருந்தா.
குணக்குன்றே குணக்குன்றே உனக்காக
எனையாக்குவேன்,
குணக்குன்றே
உனக்காக எனையாக்குவேன்,
குணக்குன்றே
உனக்காக எனையாக்குவேன்.
விழி கிடைக்குமா?
அபய கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நினைக்காத துன்பம் பல
என்னை வந்து சேரும் போது, நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைத்தாலே
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம்
கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைத்தது, அபய கரம் கிடைத்தது, விழி கிடைத்தது, அபய கரம் கிடைத்தது. யோகிராமன் சரணத்தில் நிழல் கிடைத்தது. எம் யோகிராமன் சரணத்தில் நிழல் கிடைத்தது. விழி கிடைத்தது, அபய கரம் கிடைத்தது. விழி கிடைத்தது, அபய கரம் கிடைத்தது.
யோகிராம் சரணத்தில் நிழல் கிடைத்தது.
எம் யோகிராம் சரணத்தில் நிழல் கிடைத்தது. ஜெயகுரு ஓம் ராம் சுரத் குமாரா. தூத்துக்குடி ராஜகுமாரி முருகேசன்ஜி அடிக்கடி பாடுகின்ற பாடல். இதை ராம்ஜி ஆசிரமத்திலும் பாடுவோம். இப்போது அந்த பாடல்.
ஜெயகுரு ஓம் ராம் சுரத் குமாரா,
எங்கள் தாமரை கண்ணாடி ஆடி வாடா. ஜெயகுரு ஓம் ராம் சுரத் குமாரா, எங்கள் தாமரை கண்ணாடி ஆடி வாடா. உந்தன் திரு பாதம் தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். உந்தன் திரு பாதம் தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். ஜெய குரு ஓம், ஜெய குரு ஓம் ராம் சுரத் குமாரா, எங்கள் தாமரை கண்ணாடி ஆடி வாடா. ராமதாச தாசனே மந்திராலய வாசனே யோகிராம் சுரத்குமார். ராமதாச தாசனே மந்திராலய வாசனே யோகிராம் சுரத்குமார். சின்மய ரூபனே காருண்ய சீலனே யோகிராம் சுரத்குமார். ஓங்காரநாதனே ஓடிவாடா, ஆனந்த கீதமே ஆடிவாடா. ஓங்காரநாதமே ஓடிவாடா, ஆனந்த கீதமே ஆடிவாடா. ஜெய குருவோம் ஜெய குரு ஓம் ராம் சுரத் குமாரா, எங்கள் தாமரை கண்ணாடி ஆடி வாடா. ராமனும் நீயே கிருஷ்ணனும் நீயே யோகிராம் சுரத்குமார். ராமனும் நீயே, கிருஷ்ணனும் நீயே, யோகிராம் சுரத்குமார். வேலவனும் நீயே, சங்கரனும் நீயே, யோகிராம் சுரத்குமார். காஞ்சி காமாட்சியுடன் ஓடிவாடா, மதுரை மீனாட்சியுடன் ஆடிவாடா. காஞ்சி காமாட்சியுடன் ஓடிவாடா, காசி விசாலாட்சியுடன் ஆடிவாடா. ஜெய குரு ஓம், ஜெய குரு ஓம் ராம் சுரத்குமாரா, எங்கள் தாமரை கண்ணாடி ஆடிவாடா.
காளிய நர்தனா
ஆபத் பாந்தவா கேசவா ஹரே மாதவா. காளிய நர்தனா ஆபத் பாந்தவா கேசவா ஹரே மாதவா. பாப விநாசக அஞ்ஞான நாசக கேசவா ஹரே மாதவா.
கீதாமிருதமே
ஓடிவாடா, ஹிருதயானந்தமே ஆடிவாடா. கீதாமிருதமே ஓடிவாடா, ஹிருதயானந்தமே ஆடிவாடா. ஜெய குரு ஓம், ஜெய குரு ஓம் ராம் சுரத்குமாரா, எங்கள் தாமரை கண்ணாடி ஆடிவாடா.
உந்தன்
திரு பாதம் தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். ஜெய குரு ஓம், ஜெய குரு ஓம் ராம் சுரத்குமாரா, எங்கள் தாமரை கண்ணாடி ஆடி வாடா. அருணையில் வாழும் அழகோனே இயற்றியவர் மாரப்பாடி நல்லசிவம் அவர்கள்.
அருணையில் வாழும் அழகோனே அன்பு மனதில் வந்து திகழ்வோனே. அருணையில் வாழும் அழகோனே அன்பு மனதில் வந்து திகழ்வோனே. அனுதினம் உந்தன் திருவுருவத்தை அகமே காட்டி தந்தருள்வாயே. அனுதினம் உந்தன் திருவுருவத்தை அகமே காட்டி
தந்தருள்வாயே.
ஆணவம் வந்து ஆட்கொள்ளும் போது ஆண்டவா உன்னை நினைக்கின்றேன். அடிமை போல் உந்தன் அருகில் நான் நிற்கும் அழகை காட்டி தந்தருள்வாயே. அருணையில் வாழும் அழகோனே அன்பு மனதில் வந்து திகழ்வோனே. இருட்டிலே நின்று தவிக்கின்றேன் அப்பா, இரக்கம் காட்டும் என் இறையோனே. இருளை நீக்கி உள் ஒளியை காட்டி தந்தருள்வாயே தந்தருள்வாயே. அருணையில் வாழும் அழகோனே அன்பு மனதில் வந்து
திகழ்வோனே. அனுதினம்
உந்தன் திருவுருவத்தை அகமே காட்டி தந்தருள்வாயே. ஈசனே கதிரேசனே கடும் கானகம் தன்னில் நிற்கின்றேன். ஈசனே கதிரேசனே கடும் கானகம் தன்னில்
இருக்கின்றேன்.
காத்திடும் கருணாகரா கடை கண்களால் பார்த்தருள்வாயே. அருணையில் வாழும் அழகோனே அன்பு மனதில் வந்து திகழ்வோனே. அனுதினம் உந்தன் திருவுருவத்தை அகமே காட்டி தந்தருள்வாயே. உருவம் காட்டி உள் உணர்வும் ஊட்டி உன் திருவும் தந்தருள் பகவானே. உருவம் காட்டி உள் உணர்வும் ஊட்டி உன் திருவும் தந்தருள்
பகவானே.
யோகிராம் சூரத் குமரா உன் பாதம் பணிகின்றேன் பாடி பணிகின்றேன். அருணையில் வாழும் அழகோனே அன்பு மனதில் வந்து திகழ்வோனே. அனுதினம் உந்தன் திருவுருவத்தை அகமே காட்டி தந்தருள்வாயே.
ஸ்ரீமத் மதுரானந்தஜி சுவாமிகள் இயற்றிய பாடல் திருப்பள்ளி எழுச்சி. பகவான் யோகிராம் சுரத்குமாரர் மீது வெள்ளிமலை ஆசிரமம் ஸ்ரீமத் மதுரானந்தஜி அவர்கள் இயற்றி பாடிய பாடல்.
அருமருந்திதுவென அவனியில் அடியார் அடைக்கலம் புகுந்திட அவர் தமக்கெளிதாய் திருமருந்தாயிடும் தெய்வனல் மொழியோய் தீவினை ஓட்டியே சீரடி சேர்க்கும் பொருந்திய ராம சுரதகுமாரா புனிதனின் நாமம் புகன்றிட கேளாய். அருந்தவ முனியன அருணையில் ஒளிரும் ஆண்டவனே பள்ளி எழுந்தருளாயே. காசிநாதனின் காலடி எழுந்து காதலாலமை காக்க வந்தவனே தேசிகனே நின் திருவருள் மேன்மை செப்பிடலாகா செம்பொருளன்றோ. காசிலார்தரும் களியமுதேற்பாய் கனகமணியதுவும் ஒன்றென காண்பாய். மாசிலானன் மக்களை போற்றும் மகேஸ்வரனே பள்ளி எழுந்தருளாயே. தந்தையும் எழுந்தனன்
தாயுமை மகிழ
திருமகன் நீ கண்
வளருதல் முறையோ
முந்தையோர் செய்தனல் முழுவினை பயனால் முனைந்துணை சரணென மொழிந்திடுகின்றேன்.
சந்திரன் மறைந்தனன் தாரகை ஒளிர்ந்தது சங்கொடு துந்துபி
தாளமும் முழங்கின.
வந்தனர் புலவோர் வகை வகை பெரியோர் வணங்கிடவே பள்ளி எழுந்தருளாயே. வணங்கிடவே பள்ளி எழுந்தருளாயே.
சத்குருநாத மகாராஜ் கி
ஜெய். ஓம்.